வெட்டுக்கிளியை இங்கிலீஷில் கிராஸ்கோப்பர்னு சொல்லுவாங்க. இது பச்சை, மஞ்சள், பழுப்பு நிறத்தில் தான் அதிகமாக இருக்குமா. புல்வெளி, வயல்கள், காடுகள், தோட்டங்கள் இந்த மாதிரியான பசுமையான இடத்தில் தான் அதிகமாக வெட்டுக்கிளி இருக்குமா. இது செடியில் உள்ள இலைகள், தண்டு, கொடி இதைத்தான் அதிகமாக சாப்பிடுமா. வெட்டுக்கிளியின் பின் காலை தான் தாவுவதற்கு பயன்படுத்துதான். உடலின் நீளத்தை விட இருபது மடங்கு பறக்கவும் செய்யுமா. லோக்கஸ்ட்னு சொல்லக்கூடிய இனம்தான் பயிர்களையெல்லாம் நாசப்படுத்துமா. தனது காலை உரசி தான் சீச்சி என்ற சத்தத்தை எழுப்புமா வெட்டுக்கிளி. இந்த சத்தத்தின் மூலம்தான் தங்களை அடையாளம் காட்டவும் அந்த ஜோடிகளை கவர்றதுக்கும் இந்த சத்தத்தை எழுப்புமா. ஆப்பிரிக்கா, ஆசியா, மெக்சிகோ இந்த நாடுகளில் வெட்டுக்கிளியை புரதம் நிறைந்த உணவுன்னு சாப்பிடவும் பயன்படுத்துகிறாங்க. வெட்டுக்கிளியின் காது அதுக்கு காலில் தான் இருக்குமா. அது எப்படி இருக்கும்னா அதுக்கு முன்னங்காலில் ஒரு சிறிய துளை போன்று இருக்குமா. அதனுடைய ஆயுள் காலம் இரண்டு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் தான் இருக்குமா. சில சிறப்பான சூழ்நிலைகள் இருந்துச்சுன்னா அது ஒரு வருடம் வரைக்கும் உயிரோட இருக்குமா. தலையை வெட்டுனாலும் கால்கள் சில நிமிடம் உரசி கொ வெட்டுக்கிளியோட தலையை வெட்டுனா கூட கால்கள் சில நிமிடம் தாவிக்கொண்டே தான் இருக்குமா. தன் எடையை விட பத்து மடங்கு அதிகமான எடையை தூக்குமா. சில நேரங்களில் இது இனப்பெருக்கத்தில் ஈடுபடும் போது நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஈடுபடுமா. பெண்களை கவர்ச்சியான சத்தத்தின் மூலம்தான் இது தேர்ந்தெடுக்குமா. உணவு பற்றாக்குறையோ பிற காரணங்கள்னாலேயோ சில பெண் வெட்டுக்கிளிகள் இனப்பெருக்கம் முடிந்த உடனேயே ஆண் வெட்டுக்கிளிகளை சாப்பிட்டு விடுமா. இந்த மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.